கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசே வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கௌதம் வந்து மதுமிதாவை தூக்கிட்டு அப்படியே வந்து கடைசி வரைக்கும் வந்து போட்டியில் வந்து கலந்துக்கிறாங்க. கடைசியில் ஜெயிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமோ மதுமிதா வந்து தான் ஜெயிச்சிருக்காங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து கூப்பிட்டு போகிறாங்க. நைட் டைமில் பொங்கல் வந்து சூப்பராக வந்து வச்சிடுறாங்க. நம்ம மதுமிதா அப்பன்னு பார்த்து நீயும் வந்து வைமா அப்படின்னு சொல்லி ராதாவை பார்த்து வந்து வைக்க சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்களும் வந்து சரி பாட்டியோட மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பொங்கல் வந்து அவங்களும் வந்து வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. ரெண்டு பேரோட பொங்கலும் வந்து கிழக்கு பக்கம் பார்த்தே வந்து பொங்கிடுது. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. சாமிக்கு வந்து பிரசாதத்தை 8 கோயிலில் வந்து 8 சாமிக்கு முன்னாடி வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்து வச்சுட்டு வந்துடுங்க வாழை இலையை விரிச்சு அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கம் அந்த வில்லன் கோஷ்டி இருக்குல்ல, அவங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அவங்க பாஸுக்கு. பாஸ் இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணோம்? சரிடா நம்மளும் வந்து யோசிச்சு யோசிச்சு பார்த்தோம், எப்படி இருந்தாலும் அவன் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுவான்னு என்னால் தெள்ள தெளிவாக வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவனை பத்திரமா வந்து அனுப்பிச்சி வச்சிருங்க கௌதமியா, அவன் மட்டும் நிம்மதியாக சந்தோஷமாக தான் வந்து சிரிச்ச முகமாக இருக்காங்க. அவங்க எப்படி இருந்தாலும் வந்து சாயங்காலம் நடக்கிற டெண்டர் விவகாரத்துக்குள்ளெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, டேய் அவன் வருவானோ வரலையோ இந்த விஷயத்தில் கலந்துக்கலனா கூட வேறு எந்த விஷயத்துலையாவது கலந்துப்பான். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம தாண்டா கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சரி பாஸ் நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து சிறப்பாக செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வில்லன்கள்லாம் சாமி கும்பிட்றதுக்காக வந்து போகிறாங்க. சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து ஒருத்தர் வந்து பின்பக்கமாக வந்து கட்டி எடுத்து அடிக்கலான்னு வரப்ப நம்ம கௌதம் வந்து முன்னாடியே நோட் பண்ணிட்டாங்க. கரெக்டாக வந்து கட்டியை பிடிச்சி அப்படியே வந்து தள்ளி விட்டுறாங்க அவங்கள. திருப்பி வந்து கௌதம் வந்து சாமி கும்பிட்றாங்க. மதுமிதா வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. ஏதோ இங்கே சத்தம் கேட்டுச்சு. சத்தம் கேட்டுச்சா என்ன, நீங்கள் மட்டும் சாமி கும்பிடுங்க மதுமிதா, இங்கே கோயில் இருக்குல்ல, சுற்றி வந்து ஏதாவது சத்தம் கேட்குதான்னு செய்யணும்னு சாமி கும்பிட்றாங்க. திருப்பி வந்து கண்ணை திறந்து பார்த்தா ஒருத்தவங்க படிக்கட்டுலேருந்து உருண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. கௌதம கொஞ்சம் அடிக்க வந்தாங்கல்ல, அவங்க தான் வந்து எட்டி உதச்சிருக்காங்க போல இருக்குது. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்க உருண்டுக்கிட்டே வராங்க. என்ன ஆச்சு, இவர் ஏன் வந்து உருண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க? அங்கே பிரச்சனைலாம் கேள்விப்பட்டது இல்லையா, அது தரையில பண்ணுவாங்க, இது இந்த கோயிலில் இருக்கிற சக்தி வாய்ந்த வேண்டுதல், அதனால தான் படியில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அச்சச்சோ ரொம்ப பாவம் தானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இன்னொரு சாமிக்கு முன்னாடி வந்து சக்கரை பொங்கல் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கையில் வந்து ஒரு பொருள் எடுத்துகிட்டு ஒருத்தர் வந்து வராங்க. அடிக்கலான்னு சொல்லி பக்கத்தில் இருந்த தேங்காய் எடுத்து கரெக்டாக வந்து நம்ம கௌதம் வந்து அவங்க மேலே இது மாதிரி பண்ணோன்னே அவங்க உட்காந்து ஐயோ அம்மான்னு கத்துறாங்க. என்ன ஆச்சு, இவங்க ஏன் கத்திக்கிட்டு இருக்காங்க, இது தெரியாதா, சாமிக்கு வந்து வேண்டுதல் வந்து வச்சுருக்காங்க, பார்த்தீங்களா வந்து தேங்காய் வந்து இது மாதிரி உடஞ்சிருக்கு அப்படிங்களா, ஐயோ பாவம் கடவுளே இவருக்கு நல்ல புத்தியை வந்து கொடுப்பா அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இன்னொரு கோயிலுக்கு வந்து வராங்க. வந்தோன்னே ஒருத்தவங்க ஃப்ரண்ட்லேயே வந்து இது மாதிரி பண்ணலான்னு வரப்ப திரும்பி டிஷும் டிஷும் பண்ணிடுறாங்க. இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம மதுமிதா அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க.
நம்ம கௌதம், இல்லைம்மா இவங்க ரொம்ப வந்து பயபக்தியாக வந்து வேண்டுதல் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதனால தான் வந்து தண்ணியே மறந்து அப்படியே வந்து படுத்த படுக்கையாக வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படிங்களாங்க, என்கிட்ட மோதனா என்ன ஆகுன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, சந்தோஷ் கிட்டேயும் மோகன் கிட்டேயும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம், என்ன இவன் இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், நான் அவனுக்கு டேரெக்டாக வந்து ஃபோன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. அந்த இடத்துல அந்த வில்லன் ஒரு பக்கம் இது எல்லாம் மதுமிதா வந்து தூரத்துலேருந்து இருந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஃபோன் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம் வந்து அந்த வில்லன் பரமேஸ்வரன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. கௌதம், உன் வீட்டில் வந்து ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட வந்து பேசுவியா? கோயிலில் வந்து ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட பேசுவியா அப்படின்னு சொல்லும்போது, கோயிலில் பிரச்சனை, வீட்டில் இருக்கிற ஆள்கிட்ட பிரச்சனை பண்ணுவேன்னு நீயே வந்து இன்டைரக்டாக சொல்கிறியா? கௌதம், என்ன கௌதம், என்னோட ஆளுங்க அங்கே இருக்காங்க, அதுக்குன்னு நான் என்னமோ உங்களை பிளான் பண்ணி இது மாதிரி பண்ண சொன்னதாக இருக்கீங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் உங்களை வந்து ஏதாவது பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட பேர் வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கு நானாக கிடச்சேன், எதுக்கு எடுத்தாலும் என்னையே வந்து இந்த பரமேஸ்வரன் மேலேயே வந்து வச்சா நான் என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி அவங்க வந்து நக்கல் அடித்து பேசுகிறாங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல கௌதம். நீ என்கிட்ட விளையாடாத, அதுவும் என் குடும்ப விஷயத்தில் விளாண்டா இந்த கௌதம் எப்படிப்பட்டவன்னு தெரியும்ல, அதுக்கு முதல்ல கான்ட்ராக்ட் எடுக்க வராதடா, 5 மணிக்கு டெண்டர் எடுக்க வந்தேன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது பார்த்துக்கன்னு சொன்னோன்னே உடனே வந்து அந்த பரமேஸ்வரன் வந்து அவங்க அசிஸ்டன்ட் கிட்டலாம் பேசுகிறாங்க. என்னடா அது என்னடா நடந்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் வேற கௌதமே எங்களை வெளு வெளுன்னு வெளுத்தெடுக்கிறாப்புல, அப்போனா நீ என்ன பண்ணுறன்னா மதுமிதாவை வந்து பத்திரமா வந்து தூக்கிடு, மதுமிதாவை தூக்குனா நிச்சயம் வந்து அவனால் டெண்டர் வந்து எடுத்துகிட்டு வர முடியாதுல்ல, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மதுமிதா வந்து கௌதம் கிட்ட வந்து தனியாக வந்து பேசுகிறாங்க. என்னங்க பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கன்னொன்னே, மதுமிதா நீங்கள் அவசியம் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணுமா? ஆமாம், நம்ம 3 பேர் வந்து சாமி கும்பிடலான்னு போனோம், அப்புறம் சந்தோஷ் ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவர் மட்டுங்க எங்கேயோ போயிட்டாப்புல. நடுவில் நடுவில் பார்த்தா யார் யாரோ வந்து வந்திருந்தாங்க. நீங்கள் வேறு ஃபோனில் வந்து பேசுகிறீங்க, எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா எனக்கு ஏதோ வந்து பயமாக இருக்கே. ஆமாம், நீங்கள் பயப்படுற மாதிரி எல்லாம் கரெக்டு தான் சொல்லி சிரிக்கிறாங்க. பாட்டி வேறு தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. நம்ம சிரித்து தான் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, சிரித்து பேசணுமா, சரி என்னங்க பிரச்சனை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது என்னை அனுப்பிச்சி வைக்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. என்னது அப்படியா? பாட்டி பார்க்குறாங்க, சிரித்து பேசுங்க. என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்ன வேணாலும் ஆகலாம், எப்போ வேணாலும் யார் வேணாலும் என் கிட்டக்க வரலாம், இது மாதிரி பிரச்சனை ஆகலாம் அப்படின்னு சொல்லும்போது, அச்சோ என்னங்க இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா என்னால் எப்படி சிரிக்க முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மதுமிதா வந்து காமெடியாக வந்து கேட்குறாங்க. நீங்கள் என்ன சாதாரண ஒருத்தியா? இப்போ கௌதம் பழனிசாமியோட மனைவி, அதனால் நீங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். என்னங்க சொல்கிறீங்க, நான் உங்கள் பக்கம் வந்து நின்னாலே எனக்கு பயமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறேன், ஏன்னா உங்களுக்கு பிரச்சனை வரும்னு. இப்போ எனக்கும் பிரச்சனை வருமா? ஆமாம், அந்த பரமேஸ்வரன் என்ன வேணாலும் திட்டம் போடுவான், நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணுங்கிற மாதிரி சொல்லும்போது, ஐயோ இதில் இது வேறையா, சரிங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சின்னதாக வந்து ஆல்ரெடி பரமேஸ்வரன் வந்து பிரச்சனை பண்ணுறது எல்லாமே வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. நம்ம மோகனுக்குலேருந்து எல்லாருக்கும் அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்காக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மதுமிதா வந்து ராதா ஒரு செகண்ட் வந்து ஒளிச்சு வைக்கிறாங்க. உடனே வந்து பாத்தியாடா உன் மேலே எவ்வளோ அன்பு பாசம்லாம் வச்சிருக்கான்னு, நீங்கள் ஏன்டா வந்து ஏற்றுக்காமல் விட்டுட்ட, பாத்தியா இப்போ வந்து ராதாவை காணுங்கிற மாதிரி சும்மா வந்து ட்ராமா ப்ளே பண்ணோன்னே ஐயோ என் மனைவி எனக்கு ரொம்ப முக்கியமாச்சு அப்படி இப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மோகன் இருக்கும்போது எதுவும் தெரியாதுடா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாம் எங்களோட திட்டம்தான் சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம ஹீரோயின் மதுமிதா வந்து ராதாவை கூட்டிகிட்டு வராங்க. எங்கள் ரெண்டு பேரையும் இது மாதிரி பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? வந்தோடனே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஆமாம், இனிமேட்டு நான் இல்லாமல் இவர் இருக்க முடியாது, இவர் இல்லாமல் நான் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு புகை வர மாதிரி அந்த வில்லன் பரமேஸ்வரன் ஆளுங்க வந்து செஞ்சோன்னே மதுமிதா வந்து தனியாக வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. புகை போனதுக்கப்புறம் மோகனு, ராதா, இங்கே சந்தோஷ்னு எல்லாரும் வந்து தேடிட்டு இருக்காங்க கௌதம்லேருந்து. ஏன் மதுமிதாவை காணும்டா, இது எல்லாம் அந்த பரமேஸ்வரனோட வேலையாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு பரமேஸ்வரனுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. டே பரமேஸ்வரா, தேவையில்லாம பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொன்னோன்னே உன்னால் ஆக வேண்டியதை பண்ணிக்க, நீ மட்டும் 5 மணிக்கு டெண்டர் விவகாரத்தில் கலந்துக்காமல் இருந்தனா ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை. சப்போஸ் கலந்துக்கிட்டேன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் என் கையில் எதுவும் இல்லைப்பா, பார்த்து கொஞ்சம் உஷாராக நடந்துக்க, நான் எப்போதும் இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்க மாட்டேன். நீ கலந்துக்கலன்னா இங்கே எந்த பிரச்சனையும் இல்லாமல் உன் ஃபேமிலி உன்கிட்டயே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, குடும்பம்னா எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு உனக்கே தெரியும்ல, என்கிட்டயே விளாட்றியா, நான் யாருன்னு தெரியும்ல, தெரிஞ்சுதான்ப்பா விளாட்றேன், எனக்கு அந்த இடம் ரொம்பவே முக்கியம், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க பரமேஸ்வரன். இதை கேட்டோன்னா வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. கௌதம், இப்போ என்ன பண்ண போகிறோம், நீ இப்போ ஏலத்துலலாம் கலந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, மதுமிதாவை நம்ம எப்படி வந்து காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ பரமேஸ்வரன் வந்து ஃபோன் வந்து கொடுத்துருக்காப்புல. அந்த ஃபோன் நம்பர்லேருந்து தான் எல்லாருக்கும் வந்து ஃபோன் பண்ணியிருக்கணும், இதை வச்சு தான் நான் அடுத்ததுக்கு மூவ் பண்ண போகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கௌதம் வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அதிகாரிக்கு வந்து ஃபோன் அடிக்க போகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல பரமேஸ்வரனோட டீட்டெயிலேருந்து எல்லாத்தையும் வந்து கொடுக்குறாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.